பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல்கள். வெள்ளி, ஜூன் எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. கோடை காலம். மாலை தீபாராதனைக்கு பிறகு குருதேவர் காளி கோவிலில் தேவியின் திருமுன்னர் நின்று தரிசித்தபடியே அவளுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்தார். ராம், கேதார், தாரக் முதலியோர் குருதேவருக்காக பூ, இனிப்பு முதலியவற்றை எடுத்துக்கொண்டு வண்டியில் வந்தனர். கேதாருக்கு சுமார் ஐம்பது வயது இருக்கும். அவர் பரம பக்தர். இறைவனை பற்றி பேசினாலே அவரது கண்களில் நீர் ததும்பிவிடும். முதலில் அவர் பிரம்ம சமாஜத்துடன் தொடர்பு கொண்டிருந்தார். பிறகு கர்த்தாபஜா, நவரசிக் முதலிய பல நெறிகளில் சேர்ந்தார். கடைசியாக குருதேவரை தஞ்சமடைந்தார். அரசு அலுவலகம் ஒன்றில் கணக்கராக வேலை பார்த்து வந்தார். அவரது வீடு காஞ்சரபாடாவின் அருகில் ஹாலிசகர் கிராமத்தில் இருந்தது. தாரக்கிற்கு சுமார் இருபத்தி நான்கு வயது இருக்கும். திருமணம் நடந்த சில நாட்களிலேயே மனைவியை இழந்தார். இவரது வீடு பாராசாத் கிராமத்தில் இருந்தது. இவரது தந்தை ஓர் உயர்ந்த சக்தி உபாசகர். குருதேவரை பல முறை சந்தித்திருக்கிறார். தாரக்கின் தாய் மரணமடைந்த பிறகு அவர் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். ராமின் வீட்டிற்கு தாரக் அடிக்கடி செல்வதுண்டு. ராம், நித்தியகோபால் ஆகியோருடன் அடிக்கடி குருதேவரை சந்திக்க செல்வார். ஓர் அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்தார். ஆயினும் பற்றற்றவராக இருந்தார். குருதேவர் காளி கோவிலிலிருந்து வெளியே வந்து தரையில் வீழ்ந்து காளியை வணங்கினார். அங்கே கேதார், ராம், தாரக், மா முதலியோர் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். தாரக்கை பார்த்ததில் குருதேவருக்கு அளவு கடந்த ஆனந்தம். தாரக்கின் முகவாயை தொட்டு தமது அன்பை தெரிவித்தார். குருதேவர் தமது அறையில் பரவச நிலையில் தரையில் அமர்ந்திருந்தார். இரண்டு கால்களையும் நீட்டி வைத்திருந்தார். ராமும் கேதாரும் மலர் மாலைகளாலும் பூக்களாலும் குருதேவரின் பாதங்களை அலங்கரித்தனர். குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். கேதார் நவரசிக் நெறியில் இன்னும் நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் குருதேவருடைய திருப்பாதங்களின் பெருவிரலை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தார். இதன் மூலம் தன்னுள் சக்தி புகும் என்ற நம்பிக்கை அவருக்கு. குருதேவர் சிறிது புற நினைவு பெற்றதும், அம்மா, விரலை பிடித்து கொண்டிருப்பதன் மூலம் இவன் என்னை என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். கேதார் கைகளை கட்டிக்கொண்டு பணிவாக உட்கார்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பரவச நிலையில் கேதாரிடம், உன் மனம் இன்னும் காமினி காஞ்சனத்தில் நாட்டம் கொண்டிருக்கிறது. என் மனம் அவற்றை நாடவில்லை என்று வெறுமனே வாயினால் சொல்வதில் என்ன பயன்? முன்னோக்கி செல். சந்தன கட்டைகளுக்கு பிறகு வெள்ளிச் சுரங்கம், தங்க சுரங்கம், வைரம், மாணிக்க சுரங்கம் என்று இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன.
சிறிது விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்பதற்காக எல்லாம் ஆகிவிட்டது என்று நினைத்து விடாதே. பிறகு குருதேவர் தேவியிடம் கூறினார், அம்மா, இவனை இங்கிருந்து அகற்றிவிடு என்று வேண்டினார். இதை கேட்டதும் கேதாரின் தொண்டை உலர்ந்து விட்டது. நடுங்கிக் கொண்டே ராமிடம், குருதேவர் என்ன இப்படி சொல்கிறார் என்று கேட்டார். ராக்காலை கண்டதும் குருதேவர் மீண்டும் பரவச நிலையை அடைந்தார். பரவச நிலையிலேயே ராக்காலிடம், நான் இங்கு வந்து பல நாட்களாகிவிட்டன, நீ எப்போது வந்தாய் என்று கேட்டார். தாம் இறைவனின் அவதாரம். ராக்கால் தமது நெருங்கிய தொண்டர்களுள் ஒருவர், அந்தரங்க சீடர் என்பதை இவ்வாறு குருதேவர் குறிப்பிடுகிறாரா? ஞாயிறு ஜூன் பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று காலை சுமார் பத்து மணி. தட்சிணேஸ்வர கோவில். குருதேவர் தமது அறையில் சில சமயம் நின்று கொண்டும் சில சமயம் உட்கார்ந்து கொண்டும் பக்தர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். ராக்கால், மா, லாட்டு, கிசோரி, ராம்லால், ஹாஸ்ரா என்று பலர் அறையில் இருந்தனர். தாம் இளமை கால நிகழ்ச்சிகளைப் பற்றி குருதேவர் கூறினார். சிறுவயதில் நான் கிராமத்தில் இருந்தபோது ஆண் பெண் என்று அனைவரும் என்னை நேசித்தார்கள். நான் பாடுவதை அவர்கள் கேட்பார்கள். பலருடைய நடை உடை பாவனைகளை நான் அப்படியே நடித்து காட்டுவேன். அதை கண்டுகளிப்பார்கள். பெண்கள் எனக்காக தின்பண்டங்களை தனியாக எடுத்து வைத்திருப்பார்கள். யாரும் என் மீது அவநம்பிக்கை கொண்டதில்லை. என்னை தங்கள் வீட்டில் ஒருவனாகவே அவர்கள் கருதினார்கள். நான் ஓர் ஆனந்த புறாவாக இருந்தேன். சுகமும் சந்தோஷமும் நிறைந்த வீடுகளுக்குத்தான் போய் வருவேன். எந்த வீட்டிலாவது துன்பம் துயரம் முதலியவற்றைக் கண்டால் அங்கிருந்து ஓடிவிடுவேன். ஓரிரு நல்ல பையன்களோடு நட்பு கொண்டிருந்தேன். சிலருடன் மிக நெருக்கமாக பழகினேன். இப்போது அவர்கள் உலகியலில் ஆழ்ந்து மூழ்கியுள்ளார்கள். அவர்களில் சிலர் இங்கு வருகிறார்கள். என்னை பார்த்து, ஓ, இவன் பள்ளிக்கூடத்தில் எப்படி இருந்தானோ அப்படியேதான் இன்னும் இருக்கிறான் என்று சொல்வார்கள். கணக்கு என்றாலே எனக்கு தலை சுற்றும். ஆனால் நன்றாக ஓவியம் வரைவேன். தேவதேவியரின் சிறு பொம்மைகளை அழகாக செய்வேன். அன்னசத்திரம், தர்மசாலை என்று எங்கே கண்டேனோ அங்கே போய்விடுவேன். நீண்ட நேரம் அங்கு நின்று பார்த்து கொண்டிருப்பேன். ராமாயணம் பாகவதம் படிக்கும் இடங்களுக்கு போய் உட்கார்ந்து கேட்பேன். படிப்பவர் அபிநயத்தோடு படித்தால் அதை மற்றவர்களுக்கு அப்படியே செய்து காட்டுவேன். பெண்களின் போக்கை நன்றாக கிரகித்துக் கொள்வேன். அவர்கள் பேச்சு, குரல் எல்லாவற்றையும் அப்படியே செய்து காட்டுவேன். பிள்ளைகள் இல்லாத விதவைகள் தகப்பன் கூப்பிடும்போது வருகிறேன் என்று இழுத்து பதிலளிப்பார்கள். சில பெண்கள் வராந்தாவில் இருந்தபடியே ஏ மீன்காரா என்று கூப்பிடுவார்கள்.
நெறி தவறிய பெண்களை எளிதில் பிரித்து அறிந்து விடுவேன். நெறி தவறிய விதவைகள் நடுவகிடு எடுத்துக்கொள்வார்கள். உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ப்பதில் மிகவும் கவனம் எடுத்துக்கொள்வார்கள். அவர்களிடம் நாணம் குறைவு. அவர்கள் உட்காரும் விதமே தனி. சரி சரி, இந்த லௌகிக பேச்சு போதும். பிறகு குருதேவர் ராம்லாலிடம் பாடுமாறு கூறினார். ராம்லால் பாடத் தொடங்கினார். நவிலுமிந்த போர்க்களத்தில் நடனமிடும் இவள் யாரோ? நள்ளிரவின் கரிய நிறம் நன்னியவள் இவள் யாரோ? கோர பயங்கர வடிவம் கொண்ட இவள் யாரோ? சேரும் இரத்த செங்கடலில் நீலத்தாமரை இவள் யாரோ? அடுத்து ராவணன் மாண்ட பிறகு மண்டோதரி மனவேதனை தாழாமல் புலம்பியது பற்றி பாடினார். எங்கே நீ சென்று விட்டாய் என்னை துறந்து என் நாதா? இங்கே நான் துடிக்கின்றேன், என் செய்வேன் தவிக்கின்றேன். என் உயிர் துறந்து நான் உன்னிடத்தில் வரும் வரையில் என் மனம் அடங்காது. இது உறுதி, இது உண்மை. இரண்டாவது பாட்டை கேட்டு கண்ணீர் விட்டபடியே குருதேவர் கூறினார், ஒருமுறை நான் வெளிக்குப் போவதற்காக சவுக்குத்தோப்பிற்கு சென்று கொண்டிருந்தேன். அப்போது படகோட்டி ஒருவன் இந்த பாட்டை பாடினான். அதை கேட்டு நீண்ட நேரம் அழுதபடியே நின்றுவிட்டேன். பிறகு பிறர் வந்து என்னை அறைக்கு கூட்டி வர வேண்டியதாயிற்று. ராமன் என்ன மானிடனா? மாயன் திருமால் அவன்தானே. திருமகள் சீதையை அசுரர்கோன் திருடி சென்றதால் அல்லவா அசுரர் குலத்தை அடியோடு அழித்தான் அந்த அழகிய ராமன். அக்ரூரர் கண்ணனை தேரில் ஏற்றுக்கொண்டு மதுராவிற்கு புறப்பட தயாரானார். அதைக் கண்ட கோபியர் தேரின் சக்கரத்தை பிடித்து கொண்டார்கள். சிலர் சக்கரத்தின் முன் படுத்தே விட்டார்கள். அக்ரூரரிடம் அவர்கள் கோபம் கொண்டனர். கண்ணன் தன் விருப்பப்படியே அங்கே போகிறான் என்பதை பாவம் அவர்கள் எப்படி அறிவார்கள்? ஓடிவரும் தேரின் உருள்கின்ற சக்கரத்தை நாடி நீர் சென்று நடுவில் தடுக்காதீர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், கோபியருக்குத்தான் என்ன அன்பு, என்ன பிரேமை! ராதை கண்ணனின் ஓவியத்தை வரைந்தாள். அதில் கால்களை வரையவில்லையாம். கால்கள் இருந்தால் மதுராவிற்கு அவன் ஓடிவிடுவான் அல்லவா? நான் சிறுவனாக இருந்தபோது இந்த பாடல்களை ஏராளம் பாடுவேன். சில யாத்ராக்களில் வருகின்ற பாடல்களையெல்லாம் அப்படியே ஒப்பிப்பேன். காளிய தமன் யாத்ரா குழுவில் நான் இருந்ததாக சிலர் சொல்லவும் செய்கிறார்கள். பக்தர் ஒருவர் புதிய துணியை போர்த்தி கொண்டு அங்கு வந்தார். ராக்காலுக்கு குழந்தை சுபாவம். ஒரு கத்தரிக்கோலை எடுத்து வந்து அந்த துணியில் தொங்கிய நூல் குஞ்சங்களை வெட்டப் போனார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராக்காலிடம் கூறினார், அதை ஏன் வெட்டுகிறாய்? இருக்கட்டுமே, கம்பளி போர்வையில் இருப்பது போல் நன்றாகத்தானே இருக்கிறது. பக்தர்களிடம் கேட்டார், ஆமாம், இதன் விலை என்ன? அப்போது வெளிநாட்டு துணியின் விலை மலிவாக இருந்தது. பக்தர் கூறினார், ஜோடி ஒரு ரூபாய் ஆறு அணா.
குருதேவர் கூறினார், என்ன சொல்கிறாய்? ஜோடி ஒரு ரூபாய் ஆறு அணாவா? அவ்வளவுதானா? சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் பக்தனிடம், போ, போய் கங்கையில் குளித்து விட்டு வா. ஒரு பக்தனிடம், இவனுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடு என்றார். பக்தர் நீராடி வந்தார். குருதேவர் அலமாரியிலிருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து வந்து அந்த பக்தருக்கு கொடுத்தார். இவனுக்கு இந்த பழத்தை கொடுக்கிறேன், இவன் மூன்றில் தேர்வு பெற்றிருக்கிறான். ஆமாம், உன் சகோதரன் எப்படி இருக்கிறான் என்று கேட்டார். பக்தர் கூறினார், நல்ல மருந்து கொடுத்திருக்கிறார்கள், குணமடைய வேண்டும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவனுக்கு நீ ஒரு வேலை தேடி கொடுக்கக்கூடாதா? நீதான் அவனுடைய பாதுகாப்பாளன். பக்தர் கூறினார், உடம்பு குணமடைந்தால் எல்லாம் எளிதாகிவிடும். குருதேவர் மதிய உணவிற்கு பிறகு சிறிய கட்டிலில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஓய்வெடுக்க நேரம் கிடைக்கவில்லை. பக்தர்கள் வர ஆரம்பித்தனர். முதலில் மணிராம்பூரிலிருந்து ஒரு பக்தர் கூட்டம் வந்தது. பொதுப்பணித்துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற ஒருவர் வந்திருந்தார். அவர் ஓய்வூதியம் பெற்று வந்தார். மற்றொரு பக்தர் அவரை அழைத்து வந்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு பல்கேரியாவிலிருந்து பக்தர் கூட்டம் ஒன்று வந்தது. மணிமல்லிக் முதலிய பக்தர்களும் வந்து சேர்ந்தனர். மணிராம்பூர் பக்தர்கள் கூறினார்கள், சுவாமி, நீங்கள் ஓய்வெடுக்க முடியாமல் போய்விட்டது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் ரஜோகுணம் உடையவர்களின் கதை. அத்தகையோரை பற்றி மக்கள் அவர் இப்போது சுகமாக தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்பார்கள். மணிராம்பூர் என்று கேட்டதும் குருதேவருக்கு தம் இளமைக்கால நண்பன் ஸ்ரீராமன் நினைவு வந்தது. குருதேவர் கூறினார், ஸ்ரீராமன் கடை உங்கள் கிராமத்தில் இருக்கிறது. காமர்புகூரில் அவன் என்னோடு படித்தான். சில நாட்களுக்கு முன்பு இங்கு வந்திருந்தான். மணிராம்பூர் பக்தர்கள் கேட்டார்கள், இறைவனை பெறுவதற்கான வழி என்ன? தயவு செய்து எங்களுக்கு கூறி அருளுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிறிது சாதனை தவம் செய்ய வேண்டியது அவசியம். பாலில் வெண்ணெய் இருக்கிறது என்று சொன்னால் மட்டும் போதாது. பாலை தயிராக்கி அதை கடைந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும். அவ்வப்போது தனிமையில் வாழ வேண்டும். சில நாட்கள் தனிமையில் வாழ்ந்து பக்தியை பெற்ற பிறகு எங்கு வேண்டுமானாலும் வாழலாம். காலில் செருப்பிருந்தால் முட்கள் நிறைந்த காட்டிலும் சுலபமாக நடந்து செல்லலாம். முக்கிய விஷயம் நம்பிக்கை. எண்ணத்திற்கு ஏற்பவே பலன் இருக்கும். அந்த நம்பிக்கைதான் மூலதனம். நம்பிக்கை வந்துவிட்டால் பிறகு பயமில்லை. மணிராம்பூர் பக்தர் கேட்டார், சுவாமி, குரு அவசியமா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பலருக்கு அவசியம். ஆனால் குருவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். குருவை கடவுளாக உணர்ந்தால் வெற்றிதான். அதனால் வைணவர்கள் குரு கிருஷ்ணர் வைஷ்ணவர் என்று கூறுகிறார்கள். இறைவனின் திருநாமத்தை இடைவிடாமல் சொல்ல வேண்டும். கலியுகத்தில் இறைநாமத்திற்கு மிகுந்த மகிமை உண்டு. இந்த யுகத்தில் உயிர் உணவை சார்ந்திருப்பதால் யோகம் பழகுவது சாத்தியமல்ல. பகவானுடைய பெயரை கைத்தட்டி கூவினால் பாவமாகிய பறவை பறந்தோடி விடுகிறது. சத்சங்கம் மிகவும் அவசியம். கங்கைக்கரையில் செல்கின்ற அளவுக்கு குளிர்காற்றை அதிகமாக அனுபவிக்கலாம். நெருப்பை நெருங்கும் அளவிற்கு சூட்டை பெறுகிறோம். சோம்பி கிடப்பதால் எதையும் சாதிக்க முடியாது. உலகியல் இன்பங்களில் நாட்டம் உடையவர்கள் என்றாவது ஒரு நாள் இறைவனை அடையலாம் என்பார்கள். மகன் பிடிவாதமாக இருந்தால் உரிய காலத்திற்கு மூன்று வருடங்களுக்கு முன்பே தந்தை சொத்தை பிரித்து கொடுத்து விடுகிறார் என்று ஒருமுறை கேசவரிடம் கூறினேன். தாய் சமைத்து கொண்டிருக்கிறாள். பச்சிளம் குழந்தை படுத்திருக்கிறான். தாய் அதன் வாயில் பால் புட்டி காம்பு ஒன்றை வைத்து சென்றிருக்கிறாள். ஆனால் குழந்தை அதை எறிந்துவிட்டு ஓவென்று அழுதால் உடனே பானையை இறக்கி வைத்துவிட்டு ஓடோடி வந்து அவனை தூக்கி வைத்து பால் கொடுக்கிறாள். இதையெல்லாம் நான் கேசவருக்கு சொன்னேன். கலியுகத்தில் ஓர் இரவும் ஒரு பகலும் அழுதாலே போதும், இறைக்காட்சி கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. உரிமை எடுத்துக்கொள். நீ என்னை படைத்துள்ளாய், என் முன் வந்தேயாக வேண்டும் என்று இறைவனிடம் கூறு. இறைவன் மனத்தைத்தான் பார்க்கிறார். நீ இல்லறத்தில் இரு அல்லது வேறு எங்காவது இரு. ஆசை கொண்ட மனம் ஈர நெருப்பு குச்சிக்கு சமம். எவ்வளவு உரசினாலும் எரியாது. ஏகலைவன் துரோணாச்சாரியரின் மண் உருவத்தை குருவாக வைத்தே வில்வித்தையில் தேர்ச்சி பெற்றுவிட்டான். முன்னேறி செல். விறகு வெட்டி முன்னேறி சென்றதால் தான் சந்தன மரங்கள், வெள்ளி சுரங்கம், தங்க சுரங்கம் முதலியவற்றைக் கண்டான். மேலும் முன்னோக்கி சென்று வைர மாணிக்க சுரங்கங்களையும் காண முடிந்தது. அறியாமையில் இருப்பவர்கள் மண் சுவர் கொண்ட வீட்டில் வாழ்பவர்களுக்கு ஒப்பானவர்கள். வீட்டிற்குள்ளும் போதிய வெளிச்சமில்லை, வெளியிலும் எந்த பொருளையும் பார்க்க முடிவதில்லை. ஞானம் பெற்ற பிறகு இல்லறத்தை நடத்துபவன் கண்ணாடி வீட்டில் வாழ்பவனைப் போல். வீட்டின் உள்ளேயும் வெளிச்சம், வெளியிலும் வெளிச்சம். உள்ளே இருக்கும் பொருட்களையும் பார்க்க முடிகிறது, வெளியே இருக்கும் பொருட்களையும் பார்க்க முடிகிறது. ஒன்றை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த பரம்பொருள் நம்மில் நான் என்பதை வைத்திருக்கும் வரை அவரே ஆதிசக்தியின் வடிவத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாம் செய்து வருவதாக நமக்கு காட்டுகிறார்.
பிரம்மமே ஆதிசக்தி. ஒரு மன்னன் யோகி ஒருவரிடம் தனக்கு ஒரே வார்த்தையில் ஞானம் அளிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு யோகி, சரி, நீ ஒரே வார்த்தையில் ஞானம் பெறுவாய் என்றார். சிறிது நேரத்தில் அரசனிடம் ஒரு ஜால வித்தைக்காரன் வந்தான். வந்த அவன் இரண்டு விரல்களை சுழற்றியபடியே அரசனிடம், மன்னா, இதோ பாருங்கள், இதோ பாருங்கள் என்றான். அரசனும் ஆச்சரியத்துடன் பார்த்தான். சிறிது நேரம் சென்றதும் இரண்டு விரல்கள் ஒரு விரலாக மாறிவிட்டன. வித்தைக்காரன் அந்த ஒரு விரலை சுற்றியபடியே, அரசே, இதோ பாருங்கள், இதோ பாருங்கள் என்றான். இதன் பொருள், பிரம்மமும் ஆதிசக்தியும் முதலில் இரண்டாக தோன்றுகின்றன. ஆனால் பிரம்மஞானம் ஏற்பட்ட பிறகு இரண்டு இருப்பதில்லை, வேறுபாடு இருப்பதில்லை, ஒன்றே, இரண்டு இல்லை. இதுதான் அத்வைதம். பல்கேரியாவிலிருந்து கோவிந்த மகோபாத்தியாயர் முதலிய பக்தர்கள் வந்திருந்தனர். முன்பு ஒருமுறை அவரது வீட்டிற்கு குருதேவர் சென்றிருந்தார். அங்கே ஒரு பாடகர் அன்னையே விழித்தெழு, அன்னையே விழித்தெழு என்ற பாட்டை பாடினார். அதை கேட்டு குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். கோவிந்தர் அந்த பாடகரை அழைத்து வந்திருந்தார். குருதேவர் அவரை கண்டு மகிழ்ந்தார். அவரிடம் பாடுமாறு கூறினார். பாடகர் பாடினார். அன்னையே விழித்தெழு, அன்னையே விழித்தெழு, சாற்றும் கமல சக்கரம் ஆறினை பிளந்து செல்வாய் பேரருள் அன்னையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த பாடலில் ஆறு சக்கரங்களை துளைப்பது பற்றி கூறப்படுகிறது. இறைவன் வெளியிலும் இருக்கிறான், உள்ளேயும் இருக்கிறான். அவன் உள்ளிருந்து மனதின் பல்வேறு நிலைகளை உண்டாக்குகிறான். ஆறு சக்கரங்களை துளைத்து சென்றால் மாயையின் அரசை கடந்து ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைந்து ஒன்றாகிறது. இதுதான் இறைக்காட்சி. மாயை வழிவிடாவிட்டால் இறைக்காட்சி கிடைக்காது. ராமர், லட்சுமணர், சீதை மூவரும் சென்று கொண்டிருந்தனர். முதலில் ராமர், நடுவில் சீதை, பின்னால் லட்சுமணன். சீதை இடையில் இருப்பதால் லட்சுமணனுக்கு ராமரை பார்க்க முடியவில்லை. அதேபோல் நடுவில் மாயை இருப்பதால் மனிதன் இறைவனை காண முடியவில்லை. மணிமல்லிக்கிடம் கூறினார், ஆனால் இறையருள் கிடைக்குமானால் மாயை வழிவிட்டுவிடும். எஜமான் உத்தரவிட்டால் காவல்காரன், பிரபோ, இதோ வாசலை திறந்து விடுகிறேன் என்று கூறுவான். இரண்டு நெறிகள் உள்ளன. ஒன்று வேதாந்த நெறி, இன்னொன்று புராண நெறி. இந்த வாழ்க்கை ஒரு மாய மாளிகை என்கிறது வேதாந்தம். அதாவது இந்த உலகம் எல்லாமே பொய், கனவை போன்றது என்கிறது அது. ஆனால் புராணங்களும் பக்தி சாஸ்திரங்களும் இறைவனே இருபத்தி நான்கு தத்துவங்களாக ஆகியிருக்கிறான் என்று கூறுகின்றன. அவனை உள்ளேயும் வெளியேயும் பூஜை செய். நான் உணர்வை இறைவன் நம்மில் வைத்திருக்கும் வரை எல்லாமே உண்மை. உலகம் கனவு போன்றது என்று அப்போது கூறுவது சரியல்ல.
கீழே தீ எரிந்து கொண்டிருப்பதால் தான் பானையில் அரிசி, பருப்பு, உருளைக்கிழங்கு எல்லாம் குதிக்கின்றன. நான் இருக்கிறேன், நான் குதிக்கிறேன் என்று சொல்வது போல் அவை துள்ளுகின்றன. உடல்தான் பானை, மனமும் புத்தியும் தண்ணீர். புலன்கள் நாடுகின்ற பொருட்கள்தான் அரிசி, பருப்பு, உருளைக்கிழங்கு முதலியவை. நான் என்னும் எண்ணம்தான் குதித்தல். சச்சிதானந்தமே நெருப்பு. பக்தி சாஸ்திரம் இந்த வாழ்க்கையை ஓர் ஆனந்த மாளிகை என்று கூறுகிறது. ராம்பிரசாதர் ஒரு பாட்டில் இந்த உலகத்தை ஒரு மாய மாளிகை என்கிறார். அதற்கு விடையளிப்பது போல் மற்றொருவர் உலகை ஆனந்த மாளிகை என்று அழைக்கிறார். காளியின் பக்தன் ஜீவன் முக்தன் என்றும் ஆனந்தமயமானவன். இறைவனே மாயையாக இருப்பதை பக்தன் காண்கிறான். இறைவனே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியுள்ளார். இறைவன், மாயை, உயிர், உலகம் எல்லாம் ஒன்றென்று பக்தன் காண்கிறான். சில பக்தர்கள் எல்லாவற்றையும் ராமமயமாக காண்கிறார்கள். ராமரே எல்லாமாக ஆகியுள்ளார் என்பார்கள் அவர்கள். வேறு சிலர் அனைத்தையும் ராதாகிருஷ்ணமயமாக காண்கின்றனர். கிருஷ்ணனே இருபத்தி நான்கு தத்துவங்களாக திகழ்கிறார் என்பார்கள் அவர்கள். பச்சை கண்ணாடி அணிந்து கொண்டால் பார்ப்பதெல்லாம் பச்சையாகவே தெரியும். ஆனால் இறைவனுடைய சக்தி வெளிப்பாட்டில் வேறுபாடு இருப்பதை பக்தி நெறி ஒப்புக்கொள்கிறது. ராமரே எல்லாமாக ஆகியுள்ளார். ஆனால் சில இடங்களில் அவருடைய சக்தி அதிகமாக வெளிப்படுகிறது, சில இடங்களில் குறைவாக வெளிப்படுகிறது. அவதார புருஷர்களிடம் ஒரு விதமான வெளிப்பாடு, சாதாரண உயிர்களிடம் ஒரு விதமான வெளிப்பாடு. அவதார புருஷர்களுக்கு உடல் உணர்வு உண்டு. மாயை காரணமாக அவர்கள் உடல் தரிக்கின்றனர். சீதைக்காக ராமர் அழுதார். குழந்தைகள் கண்ணாமூச்சி விளையாடுவது போல் அவதார புருஷர்கள் வேண்டுமென்றே தங்கள் கண்களை கட்டிக்கொள்கின்றனர். ஆனால் தாய் அழைத்தால் உடனே விளையாட்டு நின்று விடுகிறது. சாதாரண மனிதர்களின் நிலை வேறு. கண்ணை கட்டியிருக்கின்ற அதே துணி பின்புறத்திலும் எட்டு ஆணிகளால் அரைந்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த எட்டு ஆணிகள் வெட்கம், வெறுப்பு, பயம், ஜாதி பெருமை, குலப்பெருமை, நல்லொழுக்கம், துன்பம், நிந்தனை முதலிய அஷ்டபாசங்களாகும். குருவின் துணையின்றி இவற்றை அவிழ்க்க இயலாது. பக்தர் ஒருவர் கேட்டார், சுவாமி, அருள் கூர்ந்து எங்களை ஆசீர்வதியுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எல்லோரிலும் இறைவன் உள்ளார். ஆனால் கேஸ் கம்பெனிக்கு விண்ணப்பம் செய். அவர்கள் வந்து உன் வீட்டிற்கு இணைப்பு கொடுப்பார்கள். ஆனால் ஏக்கத்துடன் பிரார்த்திக்க வேண்டும்.
மூன்று கவர்ச்சிகள் ஒன்று சேர்ந்தால் இறைக்காட்சி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தாய்க்கு குழந்தையிடம் இருக்கும் கவர்ச்சி, கற்புடைய பெண்ணிற்கு கணவனிடம் உள்ள கவர்ச்சி, உலகியல் மனிதனுக்கு பொருட்களின் மீதுள்ள கவர்ச்சி, இவையே அந்த மூன்று கவர்ச்சிகள். சரியான பக்தனுக்கு சில அடையாளங்கள் உள்ளன. குருவின் உபதேசத்தை கேட்டதும் அவன் நிலை பெற்று நின்று விடுகிறான். மகுடி இசை கேட்ட நாகம் அதில் கட்டுண்டு நின்று விடுகிறது. சில வகை பாம்புகள் மகுடி இசைக்கு அடங்குவதில்லை. மற்றொரு அடையாளம், சரியான பக்தனிடம் கிரகித்து ஏற்கும் ஆற்றல் இருக்கும். போட்டோகிராஃப் எடுக்கும்போது வெறும் கண்ணாடியில் படம் பதியாது. ஆனால் கருப்பு திரவம் தடவிய கண்ணாடியில் படம் பதியும். அந்த கருப்பு திரவம்தான் பக்தி. இன்னொரு அடையாளம், சரியான பக்தன் புலன்களை வென்றவனாக இருப்பான், காமத்தை வென்றவனாக இருப்பான். கோபியரிடம் காமம் இருக்கவில்லை. நீங்கள் இல்லறத்தில் இருக்கிறீர்கள், அப்படியே இருங்கள். அதிலிருந்தபடியே சாதனைகள் செய்வது எளிது. இது கோட்டைக்குள் இருந்து கொண்டு போரிடுவது போலாகும். சவசாதனை செய்யும்போது பிணம் அடிக்கடி ஆவென்று வாயை திறந்து பயமுறுத்தும். அதனால் அரிசி, வறுத்த பயிறு வைத்திருக்க வேண்டும். அதன் வாயில் அவ்வப்போது கொடுக்க வேண்டும். பிணம் அமைதியடைந்தால் கவலை இல்லாமல் ஜெபம் செய்ய முடியும். அதேபோல் மனைவி மக்களை அமைதிப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அவர்களுக்கு உணவு மற்றும் உடைக்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். அப்போதுதான் சாதனைகள் செய்வதற்கு சாதகமாக இருக்கும். சுகபோக நாட்டம் இன்னும் பாக்கி உள்ளவர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே இறைவனை நாட வேண்டும். அதனால்தான் நித்தியானந்தர் கூறினார், மாகூர் மீன் குழம்பு, இளம் பெண்களின் தழுவல், ஹரிஹரி என்று சொல்லுதல் என்று ஏற்பாடு செய்தார். ஆனால் உண்மையான துறவியின் நிலை முற்றிலும் வேறானது. தேனி மலரைத் தவிர வேறு எதன் மீதும் உட்காராது. சாதக பறவைக்கு எல்லா நீருமே உதவாதுதான். வேறு எந்த நீரையும் பருகாமல் சுவாதி நட்சத்திரத்தில் பெய்யும் மழை நீருக்காக அது வாயை ஆவென்று பிளந்து கொண்டிருக்கும். இதுபோல் உண்மையான துறவி இறை ஆனந்தத்தை தவிர வேறு ஆனந்தங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தேனி மலரில் மட்டுமே உட்காரும். உண்மையான துறவி தேனீக்கு ஒப்பானவன். இல்லறத்தார் சாதாரண ஈ போன்றவர்கள். ஈ இனிப்பு பண்டங்களிலும் உட்காரும், மலத்திலும் உட்காரும். நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு இங்கே வந்திருக்கிறீர்கள். இறைவனை தேடி அலைகிறீர்கள். எல்லோரும் தோட்டத்தை பார்ப்பதிலேயே மகிழ்ச்சி காண்கிறார்கள். ஏதோ ஓரிருவர் மட்டுமே தோட்டத்தின் சொந்தக்காரனை தேடுகிறார்கள்.
உலகின் அழகை மக்கள் பார்க்கிறார்கள், அதன் சொந்தக்காரனை தேடுவதில்லை. பாடகரை சுட்டிக்காட்டி இவர் ஆறு சக்கரங்களை பற்றிய பாடலை பாடினார். அவையெல்லாம் யோகத்தை பற்றிய விஷயங்கள். ஹடயோகம், ராஜயோகம் என்ற இரண்டு யோகங்கள் உள்ளன. ஹடயோகி பலவிதமான உடற்பயிற்சி செய்கிறான். சித்திகளும் நீண்ட ஆயுளும் அவனது லட்சியம். அவனுக்கு அஷ்டமா சித்திகளும் வேண்டும். இவையெல்லாம் தான் அவனது நோக்கம். பக்தி, அன்பு, ஞானம், வைராக்கியம் போன்றவை ராஜயோகத்தின் லட்சியம். ராஜயோகம்தான் நல்லது. வேதாந்தம் சொல்கின்ற ஏழு தளங்களுக்கும் யோகம் சொல்கின்ற ஆறு சக்கரங்களுக்கும் பல ஒற்றுமைகள் உள்ளன. வேதம் கூறுகின்ற முதல் மூன்று தளங்களே யோகம் கூறுகின்ற மூலாதார, சுவாதிஷ்டான, மணிப்பூரக சக்கரங்கள். குதம், பிறப்புறுப்பு, தொப்புள் ஆகிய மூன்று தளங்களில்தான் பொதுவாக மனம் நிலை பெற்றுள்ளது. நான்காவது தளத்திற்கு மனம் உயரும்போது, அதாவது அநாகத தாமரையை அடையும் போது, தீப சுடர் போல் ஜீவாத்மாவின் காட்சி கிடைக்கிறது. ஜோதி தரிசனமும் கிடைக்கிறது. இது என்ன, இது என்ன என்று ஆச்சரியப்படுகிறான் சாதகன். ஐந்தாவது தளத்திற்கு மனம் சென்றுவிட்டால் இறைவனை பற்றிய பேச்சுக்களை மட்டும் கேட்க மனம் விரும்பும். இங்கு விசுத்த சக்கரம் இருக்கிறது. ஆறாவது தளமும் ஆக்ஞா சக்கரமும் ஒன்று. அங்கு மனம் சென்றதும் இறைக்காட்சி கிடைக்கிறது. ஆனால் அங்கே ஒரு தடை இருக்கிறது. லாந்தர் விளக்கின் உள்ளே சுடர் உள்ளது. ஆனால் இடையில் கண்ணாடி இருப்பதால் அதை தொட முடியாது. அதுபோல் ஜனக மன்னர் ஐந்தாவது தளத்திலிருந்து பிரம்மஞான உபதேசம் செய்தார். அவர் சில வேளைகளில் ஐந்தாவது தளத்திலும் சில வேளைகளில் ஆறாவது தளத்திலும் தங்கினார். ஆறு சக்கரங்களை துளைத்த பிறகு ஏழாவது தளம். அங்கே சென்றதும் மனம் ஒடுங்கி விடுகிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாகி விடுகின்றன. சமாதி உண்டாகிறது. உடல் உணர்வு விலகி அனைத்தும் மறந்து விடுகிறது. புற உணர்வு நீங்குகிறது. பன்மை காணும் அறிவு மறைகிறது. ஆராய்ச்சி நின்று விடுகிறது. ஆராய்ச்சி செய்யும்போது பன்மை காணும் அறிவு உள்ளது என்று திரைலங்க சுவாமிகள் கூறினார். ஆராய்ச்சியில் பன்மை உணரப்படுகிறது. சமாதிக்கு பிறகு இருபத்தி ஓரு நாட்களில் மரணம் வாய்க்கிறது. ஆனால் குண்டலினி சக்தி விழித்து எழாமல் விழிப்புணர்வு ஏற்படுவதில்லை. இறையனுபூதி பெற்றவர்களுக்கு சில அடையாளங்கள் உள்ளன. அவன் பாலகனைப் போல், பித்தனைப் போல், ஜடத்தைப் போல், பேய் போல் ஆகிவிடுகிறான். மேலும் நான் எந்திரம், இறைவன் அதை இயக்குபவர், அனைத்தையும் நடத்துபவர் இறைவன், மற்றவர்கள் செயலற்றவர்கள் என்ற திடமான உணர்வு அவனுக்கு உண்டாகிறது.
இலை அசைவதும் இறைவனின் விருப்பப்படியே என்று சீக்கியர்கள் கூறினர். ராமனின் விருப்பப்படியே எல்லாம் நடக்கின்றன என்ற உணர்வு வேண்டும். ராமரின் விருப்பப்படி துணி விலை ஒரு ரூபாய் ஆறு அணா. ராமரின் விருப்பப்படி திருட்டு நடந்தது. ராமரின் விருப்பப்படி கொள்ளையர் பிடிபட்டனர். ராமரின் விருப்பப்படி என்னை போலீசார் பிடித்து சென்றனர். கடைசியில் ராமரின் விருப்பப்படியே என்னை விடுதலையும் செய்தார்கள் என்று நெசவாளி கூறினானே, அதுபோன்ற உணர்வு. மாலை வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. குருதேவர் சிறிது கூட ஓய்வெடுக்க முடியவில்லை. தொடர்ந்து பக்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். மணிராம்பூர் மற்றும் பெல்கேரியா பக்தர்களும் பிறரும் தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். பிறகு கோயில்களுக்கு சென்று வழிபட்டுவிட்டு இருப்பிடம் திரும்பினர்.